அதிகமான மேற்கோள்களோடு மிக தெளிவாக, மிக அழகாக தான் சொல்ல வந்த கருத்தை மிக நேர்த்தியாக
பேச்சு போட்டியில் பங்கேற்று
பேசுங்க அப்படிம்பாங்க. நம்மளால திடீர்னு தடுமாறிட்டு இருப்போம்.
கனவுகளோடு நகரத்தை வந்தடைந்த எனக்கு மாபெரும் தடைகள் வந்தடைந்தன. கல்விக்கு சவால், உறவினர்களால் தடுக்கப்பட்ட நம்பிக்கை, பெண்ணாய் பிறந்தாய் என்ற தவறான பார்வை, பெண்ணாக பிறந்தால் இவ்வளவுதான் என அத்தனை அத்தனை முட்டுக்கட்டுகள் அனைத்தையும் முறியடித்தேன் முயற்சியால். தைரியம் வளர்ந்தது, தைரியம். என் கனவுகளை அழிக்க சுழன்று கொண்டிருந்த புயல்களுக்கு நடுவே பறித்து கொண்டேன் என் கனவை. என்னால் முடியாது என்று மற்றவர்கள் சொல்லும்போது தற்பரமே சிற்பரமே நின்றுதவும் கற்பகமே அற்புதமே செல்வப் பெருக்கே செந்தேனே கனியே கடல் அமுதே.
மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று இன்றைய விஞ்ஞான அறிவையும் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று இன்றைய பெண்களின் நிலைப்பாட்டையும் அன்றே கணித்ததால் பாரதி ஒரு தீர்க்கதரிசி. நாம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டதை விட சாதிக்கு அடிமைப்பட்டது.
மாதம் 11ஆம் தேதி இந்த உலகை விட்டு பிரிந்திருந்தாலும் இன்றும் அனைத்து மனிதர்களின் அனைத்து தமிழர்களின் மனதிலும் நிலைத்து நிற்கின்றார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இறுதியாக ஒரு கவிதையை கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். மகாகவி பாரதியாரே, உன் புகழை உரைக்க இங்கு யாரு? எனது பார்வையில் மகாகவி, உனது புகழை பாட நான் கவி. எட்டயபுரத்தில் பிறந்தவர், ஏழ்மையில் பல நாள் வாழ்ந்தவர், மக்களுக்காக உழைத்தவர், இலகிய மனம் உடையவர், ஓடி ஆடச் சொன்னவர், மக்களின் மனதை வென்றவர்.
ஏன் உமறு புலவர் கூட சீரா புராணம் தான் பாடினார். இத்தாலியிலிருந்து வந்த வீரமாமுனிவர் என்னும் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி கூட தேம்பாவணி தான் பாடினார். ஆனால் எனக்கு தெரிந்து 2000 ஆண்டு கால தமிழ் பக்தி இலக்கிய வரலாற்றில் உலக மதங்கள் காட்டிய அனைத்து இறைவனையும் தனது பாடல்களில் பாடியது மகாகவி பாரதி தானே. ஆக இவ்வாறு உலக மதங்கள் காட்டும் இறைவன் அனைவரும் ஒருவரே என்பதை தனது பாடல்களில் எடுத்துரைத்த பாரதி எனது பார்வையில் ஆகச்சிறந்த மனிதனாக தென்படுகின்றார்.
எடுக்கப்பட்ட சமயத்தில் இங்கு இரண்டு வெற்றிடங்கள் இருந்தது.
ஒன்று சமுதாய வெற்றிடம், மற்றொன்று மொழி வெற்றிடம். பாரதி பிறந்த காலகட்டத்திலே காம படுக்கையிலே கவலைக்கிடமாக கிடந்தது கவிதை. கவிதையினுடைய கற்பையும் தமிழ் மொழியில் சூழப்பட்டிருந்த இருட்டையும் நீக்குவதற்கு அவர் கையில் எடுத்த ஆயுதம்தான் கவிதைகள். ஆம், இசையும் பொருளும் வளமும் இணைந்த கவிதையை கொண்டு இந்த தமிழகத்தில் புரட்சியை வித்திட்டவர் நம்முடைய மகாகவி பாரதி. அவருடைய கவிதைகளுடைய உட்பொருளாக என்ன இருந்தது என்பதை நாம் ஆழமாக யோசித்து பார்த்தோம் என்றால், இந்த சமுதாயத்தினுடைய அவலங்கள், தீண்டாமையினுடைய தீண்டல்கள், ஆண் பெண் என்ற பாலின பாகுபாடுகளுக்கு முற்றுப்புள்ளியாக அவருடைய கவிதைகள் இருந்தது. நம்முடைய நாடு எப்படிப்பட்ட நாடு என்று தெரியுமா? கைகளை வீசி நடந்தால் காற்றுக்கு வலிக்கும் என பையுக்குள் கையை மறைத்து வைத்து நடந்த வள்ளலார் பிறந்த தேசம் இது. பூமிக்கே உபதேசம் சொன்ன புத்தர் பிறந்த தேசம் இது. அகிம்சையே வழியென நடந்த காந்தி மகான் பிறந்த தேசம் இது. இந்த தேசத்தில் தான் ஆண் ஆண்டவனுக்கு இணையாகவும் பெண் பேதையாகவும் நடக்கப்பட்டிருக்கிறார். ஆம், இங்கு ஆணினுடைய எச்சிலையில் தான் பெண் உண்ண வேண்டும், வீட்டின் மீந்த சோற்றை தான் பெண் உண்ண வேண்டும் என்ற எழுதப்படாத விதிகளுக்கு விதிவிலக்காய் அமைந்தது பாரதியினுடைய கவிதைகள். தொட்டிலை ஆட்டும் கை தொல் உலகை ஆளும் கை என்று பாரதியினுடைய வரிகள் தான் இன்று பெண்களுடைய தலைவிதியை தலை உயர்த்தி இருக்கிறது என்பதை என்னால் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். கடைசியாக இவ்வாறு சொல்லி முடி.
பந்தயத்தில் தோற்றதால் பெண் துயிலுரியப்பட்டாள். கணவனை பழிவாங்க கட்டினவளை கடத்தி சென்றார்கள். தூய்மையை நிரூபிக்க தீயில் விழுந்தெழுந்தாள். கனவில் இல்லை என்றால் வாழ்வில்லை என்று உடன்கட்டை எய்தாள். சீதன கொடுமைகளும் சிறு குழந்தை கல்யாணமும் கட்டாய கல்யாணமும் கள்ளிப்பால் ஊற்றிக் கொள்ளும் கொடுமையெல்லாம் இப்படி உலகில் உள்ள அனைத்து கொடுமைகளையும் சுமந்த பதுமை பெண் எம் பாரதி கண்ணுக்கு மட்டும்தான் புதுமை பெண்ணாக தெரிந்தாள். ஆம், கள்ளிப்பாலை ஊற்றி கருவில் இருக்கும் குழந்தை பெண் என்று தெரிந்தால் கள்ளிப்பால் ஊற்று என்று கூறிய சமுதாயத்தில் பெண் கள்ளிப்பால் ஊற்று என்று கூறிய சமுதாயத்தில் பெண்ணை வந்து போற்றி புகழ்ந்தவர் பாரதி என்றால் அது மிகையாகாது. இன்றெல்லாம் ஒரு பெண் எதையேனும் சரியாக கூறிவிட்டாலே உனக்கு ஒண்ணும் தெரியாது சும்மா இரு என்று கூறும் சமுதாயத்தில் ஏன் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதன் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தால் என்றால் அத்தகைய அறிவில்லாத பெண்தான் இன்று அகிலத்தை ஆளுகின்றாள். அத்தகைய பெண்ணாகிய நாம் தான் அந்த பாரதி கண்ட புதுமை பெண்.
பெற்றோருக்கும் மான்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்ற உங்களுக்கும் எனது அடுத்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேடி சோறு தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி இளம் பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளை முன்னிறுத்தி எனது உரையை துவங்குகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட
எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பார்க்கறது தான். ஆனால் கடைசி தலைப்பு மட்டும்தான் நான் பாரதியை எப்படி பார்க்குறேன், எனக்கு பாரதி யார் அப்படின்ற ஒரு திங்கிங் அதில் இருந்துச்சு. ஸோ முதலாவதாக பாரதியார் வந்து பிறந்ததுலேருந்தேவே அவருக்கு வந்து அந்த கவிஞர் பட்டம் நிறையா இருந்துச்சு. அவருக்கு கவிதைகள் எழுதணும் அந்த ஆசை இருந்தது. ஸோ அதுலேருந்தே ஆரம்பித்து அவர் இறந்ததுக்கு அப்புறமாவும் அவரோட கவிதைகள் வந்து இன்னும் நல்லா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்குது. நான் இங்கே நின்றுட்டு அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொன்னால் நான் அடுத்த வரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் எல்லாருக்கும் அடுத்து என்ன வரும்னு தெரியும்ல. அதுதான் அவருக்கு இருக்கிற சக்தி. அவர் அப்படி ஒரு ஆளாக நம்ம மனசில் பதிஞ்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பாரதியார் வந்து ஒரு கவிஞரை தாண்டி நம்ம காலத்துலேயும் தமிழ் கலாச்சாரம், நம் நாட்டோட கலாச்சாரம் எல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு போராடினவர். அவர் அந்த காலத்துலேயே நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சிந்தனைகள் கூறியிருக்கிறார். நிலவுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, பெண்களுக்கு விடுதலை வேணும், பெண்களுக்கு கல்வி வேணும், கல்வியோட முக்கியத்துவம், சாதி மதங்களை ஒழிக்கணும், இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் சொல்லி தான் இப்போ நம்மளால் அதை பண்ண முடியுது. ஸோ.
கவிதை எழுபவன் கவி என்றால் கவிதைக்கு வாழ்க்கையே கொடுத்தவன் தான் கவி என்பர். அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நம் மனதில் கவிதை ஊற்றியவர் தான் பாரதியார். இவர் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் பிறந்தார். இவர் தாயார் லக்ஷ்மி அம்மையார் ஆவார். இவர் தந்தையின் பெயர் சின்னசாமி. இவர் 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 கவி திறமையால் வேட்டையாபுரம் மன்னரே இவருக்கு பாரதியார் என்று பட்டத்தை சூட்டினார். இவர் கவிதைகளையும் நடைமுறையிலையும்.
அச்சம் என்பதில்லையே என்று பாடிய பாரதியாரை பற்றி தான் இன்று நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு உங்கள் முன் பாரதியார். ஆகையால் நான் உங்கள் முன் பாரதியாரை பற்றி பேசவில்லை, நான் என் முன் பாரதியாரை பற்றி பேச வந்துள்ளேன். 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி சின்னசாமி ஐயாருக்கும் லக்குமி அம்மையாருக்கும் பிறந்தவர் தான் நம் பாரதியார் ஆவார். எட்டயபுரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்தவர் தான் நம் பாரதியார் அவர்கள். பாரதியார் அவர்கள் சிறுவயதிலேயே கவிதை எழுதுவதில் சிறந்து விளங்கியவர் ஆவார். பாரதியார் சிறுவயதிலேயே கவிதை எழுதுபவர் என்பதால் அவர் வயதில் முன்னேறியது பின்பு அவர் பல பல கவிதைகளை எழுதி இயற்றியுள்ளார். அவர் கவிதை இயற்றுவதன் மூலம் எட்டயபுர மன்னரால் அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. பாரதியாரின் தைரியத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சிறு கவிதை கூறுகிறேன். பாரதியார் என்பது நம்மளுக்கு அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது 80s கிட்ஸ்னா பார்த்துருக்கீங்க. 80ஸ்னா பாட்டன் முப்பாட்டன். இப்போ 90s கிட்ஸ்னா நீங்க சொல்லுவீங்க அப்பா அம்மா அப்படின்ட்டு. இப்போ 20s கிட்ஸ்னா நான்.
காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது பேச வந்துள்ள தலைப்பு உங்கள் பாரதியார். 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் நமது பாரதியார். அவர் தனது இயற்பெயர் சுப்பரத்தினம். அவர் தனது இருபதாம் அவருக்கு எட்டயபுர மன்னரின் அவருக்கு பாரதியார் என்னும் பட்டத்தை வழங்கினார். அவருக்கு கவிதை எழுதும் கட்டுரை போராட்ட கவிஞர் என பல பட்ட பெயர்கள் அவருக்கு உண்டு. ஆனாலும் அவர் வெள்ளையன்.
ப்ரோ நீ தெரியல ப்ரோ, நீ பின்னாடி போயிரியா? அங்கேயும் தெரியல மேம். இல்லை இல்லை, பின்னாடி இருந்தால் தான் தெரியும். ஆமாம், அப்படியே இருங்க, அப்படியே.